வணக்கம். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கான ராசி பலன்கள். சூரிய பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வு, புகழ், திட்டங்களுக்கான புதிய திசைகள் கிடைக்கட்டும். மேஷம், திட்டமிட்ட செயல்களில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு இருக்கும். மனநிறைவான நாளாக இருக்கும். சூரிய பகவானுக்கு தாமரைப்பூ சார்த்தி வணங்கிட சிறப்பு சேரும். ரிஷபம், சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் குடும்பத்தில் அமைதி நிலவும். பழைய நண்பர்களின் சந்திப்பு நன்மை தரும். துர்க்கை அம்மனுக்கு வெள்ளைப்பூ சார்த்தி வணங்கிட நல்லது நடக்கும். மிதுனம், முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாள். பணவரவு சீராக இருக்கும். பேச்சு திறமையால் நன்மைகள் நடக்கும். விஷ்ணுவுக்கு துளசி மாலை, பச்சை வஸ்திரம் சார்த்தி வணங்குதல் சிறப்பு. கடகம், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சொத்து சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி தரும். சந்திரனுக்கு வெள்ளைப்பூ சார்த்தி வணங்கிட நல்லது நடக்கும். சிம்மம், புதிய முயற்சிகளில் வெற்றி. அரசு தொடர்பான காரியங்களில் முன்னேற்றம். வீண் கவலைகள் எதுவும் வேண்டாம். சூரியனை வணங்கி ஒன்பது முறை நமஸ்காரம் செய்ய நல்லது நடக்கும். கன்னி, புதிய வாய்ப்புகள் தென்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு. ஆன்மீகத்தில் ஈர்ப்பு அதிகரிக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தல் சிறப்பு. துலாம், உடன் பிறந்தவர்களால் நன்மை. சிறிய பயணங்கள் சாதகமாக இருக்கும். பணவரவு சீராகும். மகாலட்சுமிக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. விருச்சிகம், உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பணிநிலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு. சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்குதல் சிறப்பு. தனுசு, உங்கள் திட்டங்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி ஹனுமன் சாலீசா பாராயணம் செய்தல் சிறப்பு. மகரம், பணியில் புதிய பொறுப்புகள் சேரும். நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். கடன்கள் குறையும். நவக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்கிட நல்லது நடக்கும். கும்பம், புதியதொரு முயற்சி வெற்றி தரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். துர்க்கையம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. மீனம், உடல் நலம் சீராகும். கடந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. சூரிய பகவான் உங்கள் வீடுகளில் ஒளியையும் உன்னத வளர்ச்சியையும் தரட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.